வணக்கம். இந்த சுவாரஸ்யமான அறிவியல் செய்திகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு வகை கடல்வாழ் திமிங்கிலங்கள் கடற்பாசியை கிழித்து எடுப்பதை விஞ்ஞானிகள் படம் பிடித்துள்ளனர். அந்த திமிங்கிலங்கள் கடற்பாசியின் இலைகளை தங்கள் உடல்களுக்கு இடையில் வைத்து உறுத்தி ஒன்றையொன்று சுத்தம் செய்து கொள்கின்றன. ஒரு கடல் பாலூட்டி ஒரு கருவியை தயாரித்து பயன்படுத்துவது இதுவே முதல் முறை என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த செயல்பாடு சுகாதாரத்திற்கும் மற்றும் அவற்றுக்கு இடையேயான சமூக பிணைப்புகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது என்று தெரிகிறது. ஆஸ்திரேலியாவில் உள்ள வானியலாளர்கள் நாசாவின் ரிலே இரண்டு என்ற செயற்கைக்கோளிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த ரேடியோ ஆற்றல் வெளிப்பட்டதை கண்டறிந்துள்ளனர். இந்த செயற்கைக்கோள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டிலிருந்து செயலிழந்து இருந்தது. இந்த ஆற்றல் வெடிப்பு முப்பது நானோ வினாடிக்கும் குறைவான நேரத்திலேயே வானில் உள்ள மற்ற எல்லா பொருட்களையும் விட பிரகாசமாக இருந்தது. ஒரு சிறிய விண்கல் அல்லது விண்வெளிக் குப்பை மோதியதால் இந்த ஆற்றல் வெளிப்பட்டிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். சிலியில் உள்ள வேரா சி. ரூபின் வானாய்வகம் தனது முதல் அறிவியல் படங்களை வெளியிட்டுள்ளது. இது உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த தொலைநோக்கி ஆகும். இந்த ஆய்வகம் வெறும் பத்து மணி நேரத்தில் இரண்டாயிரத்து நூற்று நான்கு புதிய சிறுகோள்களை பதிவு செய்துள்ளது. இது தொலைதூர விண்மீன் திரள்கள் மற்றும் அருகிலுள்ள சூரிய குடும்ப பொருட்களை கண்டறியும் அதன் திறனை காட்டுகிறது. இந்த ஆய்வகம் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள முழு வானத்தையும் சில நாட்களுக்கு ஒருமுறை ஸ்கேன் செய்யும். கென்யாவின் விவசாய அமைச்சகம் எழுபத்தேழு பூச்சிக்கொல்லி தயாரிப்புகளை சந்தையிலிருந்து உடனடியாக திரும்பப் பெற உத்தரவிட்டுள்ளது. இந்த பொருட்களில் உள்ள சில மூலப்பொருட்கள் மனித இம் பயிர்கள், கால்நடைகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அபாயங்களை ஏற்படுத்துகின்றன என்று அரசாங்க ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. அடிக்கடி கெட்ட கனவுகளைக் காண்பது விரைவான வயோதிகம் மற்றும் அகால மரணத்தின் சக்தி வாய்ந்த அறிகுறியாக தோன்றுகிறது என்று ஒரு பெரிய ஆய்வு கூறுகிறது. வாரத்திற்கு ஒரு முறையாவது கெட்ட கனவுகளைக் கண்ட பெரியவர்கள் கெட்ட கனவுகளை அரிதாகவோ அல்லது ஒருபோதும் காணாதவர்களை விட எழுபது வயதிற்கு முன்பே இறப்பதற்கான வாய்ப்பு மூன்று மடங்கு அதிகமாக இருந்தது. கெட்ட கனவுகள் மன அழுத்த ஹார்மோன்களின் எழுச்சியையும் மற்றும் உடலின் பழுது பார்க்கும் செயல்முறைகளை தடுக்கும் தூக்க கலக்கத்தையும் ஏற்படுத்துகின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி பல்வேறு வான் பொருட்களின் விரிவான மற்றும் படங்களை சமீபத்தில் வெளியிட்டுள்ளது. தங்க சனி, வியாழன் மற்றும் சதர்ன் ரிங் நெபுலா ஆகியவற்றின் குறிப்பிடத்தக்க படங்கள் இதில் அடங்கும். இந்த தொலைநோக்கி மோதிக்கொள்ளும் விண்மீன் திரள்கள் மற்றும் பால்வெளி மண்டலத்தின் எண்பத்தி நான்கு மில்லியன் நட்சத்திரங்களைக் கொண்ட ஒரு படத்தையும் கைப்பற்றியுள்ளது.
இது பிரபஞ்சத்தைப் பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன்.